வாங்க மக்களே சமைக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் புரட்டாசி மாசத்துல உங்களை சந்திக்காம இன்னைக்கு புதுசா ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷோட உங்களை சந்திக்க போறேன். ரொம்ப பேர் கமெண்ட்ஸ்ல ஏன் என்ன ஆச்சு, இத்தனை நாளாக எங்க போனீங்க, ஏன் எந்த ரெசிபி எந்த டிஷ்ஷும் செய்யல, எதுவும் சொல்லலன்னு கெஞ்சி கேட்டீங்க.
சரி விடுங்க விடுங்க, இதுக்கு பேர் தான் செல்ஃப்.
மோட்டிவேஷன் யாரும் கேட்கல, இருந்தாலும் நாங்களே சொல்லிடுறோம். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய டிஷ் ஃபிஷ் ஃப்ரை. ஏ என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்க, புதுசாக ஏதாவது செய்வேன்னு பார்த்தா ஃபிஷ் ஃப்ரைங்கிற, இது நாங்கள் செய்யாததா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி சாதாரண ஃபிஷ் ஃப்ரை கிடையாதுங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீச் சைடு, டேமு, ஆறெல்லாம் இருக்க மேட்டூர் டேம், ஒகேனக்கல், இந்த மாதிரி சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீனை வந்து அப்படியே மசாலா போட்டு வறுத்து ரெட்டிஷாக அப்படியே வச்சுருப்பாங்க. நம்ம போன உடனே நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்டும் பார்ப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா செய்வோம். ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதுக்கு தேவை முக்கியமான மசாலா. அந்த மசாலாவை செஞ்சு இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி, அரிசி நமக்கு தேவை, அதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகா, வரமிளகாயும் எடுத்திருக்கேன். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன். தென் பட்டை, கிராம்பு, கடுகு, தென் தேங்காய், தேங்காயை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, பூண்டு. இது எல்லாம் தான் நம்ம டேம் சைடெல்லாம் பார்ப்போமே அந்த மாதிரியான ஒரு ஃபிஷ் ஃப்ரை செய்யறதுக்கான மசாலா. இப்போ இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வறுத்து அரைச்சு எடுத்துகிட்டு வருவோம். வெயிட் பண்ணுங்க.
மக்களை பாருங்கள், ஃபஸ்ட்டு அரிசி அரிசியை தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த மிளகாய், பூண்டு, வெந்தயம், கடுகு, ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் ஊற்றாமல் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து இதை நம்ம தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம தேங்காயை தனியாக அரைச்சிக்குவோம்.
மக்களே பாருங்க, மேட்டூர் மீன் வறுவல் செய்யறதுக்கு தேவையான மசாலா பொருள்கள் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும். சுடுது, இப்போ தான் வறுத்து எடுத்துருக்கேன், நல்லா சுடுது. இதை கொஞ்சம் ஆற விட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
மக்களே.
பாருங்க, மசாலா ரெடியாக அரைச்சி வச்சாச்சு. அப்பா ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. என்னடா நாட்டு சர்க்கரையை கொட்டி வச்சிருக்கணும்னு நினைக்காதீங்க. நாம் இப்போ காமிச்ச அந்த மசாலா பொருள்களை தான் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை தான் இன்றைக்கி நம்ம மேட்டூர் மீன் வறுவலுக்கு போட போகிறோம். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயை இதில் அப்படியே ஊற்றுறோம். ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிட்டு இதை தான் இன்றைக்கி நாம் மீன் வறுவலில் அப்படியே தேய்ச்சி ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு சில தண்ணியெல்லாம் கலக்குவாங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா கூட இன்னும் லைட்டாக எண்ணெயை சேர்த்திக்கோங்க. பட் தண்ணியை கலக்காமல் இந்த மசாலாவை அப்படியே பிசைஞ்சு மீனில் சேர்த்தி பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா மேட்டூர் மீன் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரெடி பண்ணிடுவோம்.
மக்களே இங்கே பாருங்க, அப்படியே நான் மேட்டூர் மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாவை போட்டு அப்படியே மீனை புரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் கூட தண்ணியே கலக்கலை, வெறும் எண்ணெய் தான். எண்ணெய் வித் அந்த மசாலாவோட போட்டு அப்படியே புரட்டி எடுத்து வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மீன் அப்படியே அந்த மசாலாவில் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணுவோம்.
மக்களே
ஃபிஷ்ஷு பாருங்கள், நல்லா மசாலாலாம் இறங்கி ஊறி இருக்குது. இப்போ அடுப்புலையும் நாம் எண்ணெயை வச்சாச்சு. எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து நாம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு ஃபிஷ்ஷை எடுக்கிறோம், எண்ணெயில் வைக்கிறோம். வாவ்! அதே போல் இன்னொரு ஃபிஷ்ஷை எடுத்து எண்ணெயில் வைப்போம். அப்படியே ரெண்டு ரெண்டு ஃபிஷ்ஷாக பொரிய விட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோம். வாங்க மக்களே, சமைக்கலாம். சூடாக இருக்கா மக்களே? இங்கே பாருங்க, அப்பா பார்க்கும்போதே மொறு மொறு மொறுன்னு மேட்டூர் மீன் வறுவல் ரெடியாக இருக்கு. இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டெஸ்டிங் ராட்ஸ் ரெடியாக இருக்காங்க. எஸ் அர்ஜுன், அப்படி அப்படி வெரி குட்ரா. லெமனை எடுத்து அப்படி புளியணும். புளிஞ்சு டே என்னடா இருங்கடா இருங்கடா பாரு. லைட்டாக என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லெமனை அப்படியே புளிஞ்சு விடணும். லெமனை புளிஞ்சு இப்போது நல்லா ஃப்ளஷ்ஷியாக ஒரு பீஸை எடுத்து அந்த லெமனோடு சேர்த்து எடுத்து ஆனியன் ஆனியனோடு சேர்த்து இப்போ
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஆ தரம்பா. அர்ஜுன் எப்படி இருக்கு? சூப்பரா? விக்ரம் எப்படி இருக்கு? இரு, உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம்.
அத நினைச்சு தான் மனம்.
ம், ஆனியன் இல்லாம தானே? ஆ, எப்படி இருக்கு?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அடி பொல்லி சூப்பரா? பாடுறா சொல்றா, செம்ம டேஸ்ட்டு, சூப்பர்ரா.
அத நினை.